எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் சொல்ல போகிறோமா. நீங்கள் எப்போ வீட்டை விட்டு வெளியே கிளம்புனாலும் இந்த ஒரே ஒரு பொருளை உங்கள் வாயில் போட்டுன்னு போங்கம்மா, ரொம்ப நல்லது. நீங்கள் எப்படி போகிறீங்களோ அப்படியே பத்திரமா வீட்டுக்கு வெளியே திரும்பி வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விபத்தோ ஆபத்து எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் ரொம்ப ரொம்ப அது கவசம் மாதிரி உங்களை பாதுகாப்போமா. எல்லாருமே வீட்டை விட்டு கிளம்பும்போது என்னம்மா நினைப்போம்? பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்னு நினைப்போம் இல்லைங்களா? நான் எதுக்காக வீட்டை விட்டு கிளம்புவோம்? ஒரு சில பேர் ஆஃபீஸுக்கு போவீங்க, ஒரு குழந்தைங்கள பள்ளிக்கு அனுப்புவீங்க, இன்னும் நிறைய பேர் வியாபாரத்துக்கு போவீங்க, இது மாதிரி நிறைய போவீங்க. ஆஃபீஸுக்கு போகணுன்றப்ப அங்கே நிறைய பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. குழந்தைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை முழு மனசார நம்பி பண்ணும் பொழுதுமா மிகப்பெரிய நிறைய நிறைய நல்லது நடக்கும். அதனால தான் சொல்கிறேம்மா. அதனால் நீங்கள் கண்கூடாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் கண்கூடாக நடக்கிறத பார்ப்பீங்க. ஏலக்காய் இருக்கலாமா, அந்த ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ வீட்டை விட்டு இப்போது எல்லாமே செஞ்சுட்டீங்க, வீட்டை விட்டு ஜஸ்ட்டு வெளியே கிளம்புறீங்கன்னா அது ஒன்றே ஒன்று எடுத்து வாயில் போட்டு நாக்கு அடியை வச்சுக்கணும், சரிங்களா? நாக்கு அடியில் வச்சுட்டு அப்படியே அது நல்லா தண்ணியை ஊற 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 அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதில் நிறைய வசியத்தன்மை அதிகமாக இருக்குமா. அந்த ஏலக்காய் அவங்க கூடயே வரும் பொழுது கொஞ்ச நேரத்தில் மென்று முழுங்கிடுங்க, அது ரொம்ப நல்லது. உங்ககிட்ட இந்த துர்சக்தியும் கெட்டது நெருங்காமல் பார்த்துக்கோங்கம்மா. அதே மாதிரி குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்கன்றப்ப அவங்க பேக்கில் ஒரு சின்ன ஏலக்காய் போட்டு அனுப்புங்க, அவங்க ரொம்ப சேஃபாக வீடு திரும்பி வருவாங்க, எந்த துர்சக்தியும் இறங்காது. கணவர் போகிறாருன்றப்ப ஒரு வண்டியில் ஒரு சின்ன ஒரு ஏலக்காய் போட்டு வைங்க, ரொம்ப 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 நல்லது. இது ரொம்ப எளிமையான பதிவு தாம்மா, ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ கோயிலுக்குலாம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த குலதெய்வ மண்ணெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது சும்மா அந்த எடுத்துகிட்டு வந்து நிலைவாசலில் கட்டி வச்சிங்கன்னா எந்த துர்சக்தி வீட்டுக்குள்ளே வராது. அதே மாதிரி ஒரு சின்ன பேப்பரில் மடித்து கணவரோட பைக் இருக்கு இல்லையா, அந்த பைக்கில் கொஞ்சோண்டு போட்டு வைக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கூட ரொம்ப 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 நல்லதுமா. வீட்டில் இருக்க அனைத்து பிரச்சனையும் நீங்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா உங்கள் வீட்டில் நல்லது நடக்கிறது கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த ஏலக்காய்க்கு அவ்வளோ பவர் அளவுக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏலக்காயை கையில் எடுத்து மனசார வச்சு வேண்டிக்கிட்டு அது மனசார முன்னு மெழுங்கிடுங்க. ஏலக்காய் பதிவு ரொம்ப எளிமையான பதிவு தான், ஆனால் செய்யும் பொழுது மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். இது ஏலக்காய். இதே மாதிரி கிராம்பு வச்சு கூட பண்ணலாமா? நீங்கள் எங்கே போனாலும் கிராம்பு, இப்போது ஒரு வியாபாரம் தொடங்க போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸில் வந்து உயர் அதிகாரிக்கு உங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது, இது மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்கள நினச்சி இந்த கிராம்பு நாக்கடியில் வச்சுட்டு போகணும். ஏலக்காய் மென்று முழுங்கிடணும், கிராம்பு நாக்கடியில் வச்சுட்டு போனாவே போதும். அது கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு அதில் இருக்க உமிழ்நீர் சோப்புலாம் சுரக்கும், அது உடம்புக்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் நல்ல பலன் கொடுக்கும். ஸோ அதனால் உங்களால் வாயில் வச்சுக்க முடியலன்றவங்க நீங்கள் போகும்போது எப்பவுமேமா ஒரே ஒரு ஏலக்காவோ ஒரே ஒரு கிராம்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது உங்கள் கையோடு கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும், இப்போது நம்ம நல்லா தான் போவோம், எதிர வரவங்க தான் இடிச்சிருவாங்க பைக்கில், நம்ம நல்லா தான் போவோம். நம்மளுக்கு இப்போது இதனால என்ன பலன்னா, ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு நடக்க வேண்டியதாக இருக்கலாம். இப்போ ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு காலே போகிற மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்றப்போ இந்த மாதிரி சக்தி வாய்ந்த பொருட்கள், பரிகார பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்கிறப்போ ஜஸ்ட் ஒரு காலில் ஒரு கீரல் எதுவுமே ஆகாமல் அதில் தப்பிச்சு போயிடுவீங்க. அது மாதிரி ஒரு நல்லது நடக்குமா. இதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் செஞ்சு நிறைய பலன் பார்த்துருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேம்மா. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு நம்பிக்கை இல்லைன்றவங்க விட்டுருங்க, பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே கண் கூட நிறைய நிறைய நல்லது நடக்குது உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேம்மா, எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்கும், சரிங்களா? ஒரு சில பேர் கோயிலுக்கு போய் சரி பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பரிகாரம் பண்ணி சரி பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அன்னதானம் பண்ணி சரி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட நம்மளை சுற்றி நல்ல விஷயங்கள் இருக்கணுன்றப்போ ஒரு சில பரிகாரம், இந்த ஏலக்காய் பரிகாரம், கிராம்பு பரிகாரம், கல்லுப்பு பரிகாரம், மிளகு பரிகாரம், இதெல்லாம் பண்ணோன்றப்போ ரொம்ப நல்லா நல்லா இருக்கலாம். நம்மக்கிட்ட கெட்டதில் நீங்குமா. ஒருவேளை உங்களுக்கு அந்த பரிகாரம்லாம் தேவைன்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் பதிவிட்டுறோமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.